Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று செப்டம்பர் மாதம் 6ஆம் தேதி 2025 சனிக்கிழமை. இன்று ஆவணி சதுர்த்தசி நாள், நடராஜர் அபிஷேக நாள், அனந்த விரத நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் திருவள்ளூர் மாவட்டம் திருவாலங்காடு வண்டலார் குழலியம்மை சமேத வடாரண்யேஸ்வர சுவாமியினுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். பஞ்ச சபைகளிலே, நடராஜருடைய பஞ்ச சபைகளிலே ரத்ன சபை ஸ்தலம், மாந்தி உபகிரகத்தின் தோஷத்துக்கான பரிகார ஸ்தலம், நம் முன் பாவங்கள் முன் ஜென்மத்திலே செய்த வினைகளை தீர்க்கக்கூடிய ஸ்தலம். உங்கள் அனைவருக்கும் வடாரண்யேஸ்வரருடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாச வருஷம் ஆவணி மாதம் 21ஆம் நாள். இன்று அதிகாலை 2:38 வரை திரையோதசி திதியும் அதன் பின்னர் சதுர்த்தசி திதியும் உள்ளது. இன்று இரவு 11:43 வரை ஆவிட்ட நட்சத்திரமும் அதன் பின்னர் சதய நட்சத்திரமும் உள்ள நாள். இன்று இரவு 11:43 வரை சித்த யோகமும் அதன் பின்னர் அமிர்த யோகமும் உள்ள நாள். இன்று புனர்பூசம் மற்றும் பூச நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரையும், மாலை 4:45 முதல் 5:45 வரை உள்ளது. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரையும், குளிகை நேரம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரையும், யமகண்டம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை உள்ளது. இப்பொழுது 12 ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, அனுகூலமான நாள். நீங்கள் எடுக்கின்ற காரியங்கள் எல்லாம் ஒரு புரோகிரஸை, முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு நல்ல ஒரு நாளாக இருக்கும். நல்லா எனர்ஜெட்டிக்காக பாசிட்டிவாக இருப்பீங்க, இருக்கணும். வீட்டிலே சின்ன சின்ன குழப்பங்கள் வந்தாலும் அதுக்கெல்லாம் ஏதோ ஒரு ரூபத்தில் ஏதோ ஒரு வழியில் அந்த விஷயங்களை சமாளிச்சிருவீங்க. கணவன் மனைவியிடையே சில மனக்குழப்பங்கள் வரும், பேசி தீர்த்துக்குங்க. மாணவர்கள் உங்கள் அறிவுத்திறன் வளர்க்கக்கூடிய நாள். பிஸ்னஸை பொறுத்தவரையிலே லாபகரமான நாளாக இருக்கும். இன்டீரியர் டிசைனிங் சம்மந்தப்பட்ட, டெக்கரேஷன் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹார்ட்வேர், எலக்ட்ரானிக்ஸ், எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கெல்லாம் அனுகூலமாக இருக்கும். ஜாபை பொறுத்தவரையிலே இடமாற்றத்தை எதிர்பார்த்து காத்திருப்பவர்கள் உங்களுக்கு சில நல்ல செய்திகள் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. ஓம் சரவணபவ அப்படின்னு முருகனுடைய நாமத்தை சொல்லுங்க, நிச்சயமாக காரிய வெற்றி கிடைக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. ரிஷப ராசி என்பர்களே, புத்திசாலித்தனமாக இருக்க வேண்டிய நாள். குறிப்பாக பணம் விஷயத்தில் ரொம்ப கராராக இருக்கணும். நல்லா சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இவனை கொஞ்சம் கறந்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி யாராவது வருவாங்க. கொஞ்சம் கவனமாக அலர்ட்டாக இருக்கிறது நல்லது. கொடுத்துட்டு வாங்க முடியாது. கல்யாணம், விவாகம், திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் உஷாராக இருங்க. குறிப்பாக ஆன்லைனில் இந்த மேட்ரிமோனியல் விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். பெண்களுக்கு அருமையான நாள். நினைத்ததை சாதிக்கக்கூடிய தைரியம், அதே மாதிரி நல்ல சிந்தனையெல்லாம் உங்களுக்கு வரும். மாணவர்கள், குறிப்பாக வெளிநாட்டில் படிக்கும் மாணவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். ஆன்மீகத்திலே சிலருக்கு நாட்டம் அதிகரிக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையிலே டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஸ்டீல், அயன் வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். அரசு ஊழியர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். அதே மாதிரி சில பேருக்கு பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு நாளாக அமையும். பிரயாணங்கள், பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். புதுசாக ஏதாவது தொழில் ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மனசில் ஓடும். உங்கள் சுயஜாதகத்தை பார்த்து முடிவு பண்ணுங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சங்கடம் தீர்க்கும் சரபேஸ்வரர் வழிபாடு. சரபேஸ்வரருக்கு வில்வ மாலை சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. மிதுன ராசி அன்பர்களே, வரவும் செலவும் சமமாக இருக்கக்கூடிய நாள். சேமிப்பை பற்றிய சிந்தனை வரும். ஃப்யூச்சரில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சில கன்ஃபியூஷன், குழப்பங்கள்லாம் வரும். ரொம்ப அலட்டிக்காதீங்க. ஆண்டவன் ஏதோ ரூபத்தில் ஏதோ வழியில் உங்களுக்கு ஒரு நல்ல வழி காட்டுவார். கலைஞர்கள், குறிப்பாக சினிமா சின்னத்திரை கலைஞர்களுக்கு அருமையான நாள். நல்ல வாய்ப்பு கிடைக்கும், கிடைக்கிறத பயன்படுத்திக்கிங்க. தாயினுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். டாக்டராக, சர்ஜனாக, நர்ஸாக பணிபுரிபவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்கள் நல்லபடியாக நடக்கும். அதே மாதிரி மாணவர்கள், குறிப்பாக இன்ஜினியரிங் மற்றும் லா ஸ்டூடெண்ட்ஸுக்கு, சட்டத்துறை மாணவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. உங்களுடைய காரியத்தடையை நீக்கும் வழிபாடு. விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7.
கடகராசி அன்பர்களே, சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். புனர்பூச நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் முடியுது, பூச நட்சத்திரத்துக்கு ஆரம்பிக்குது. அதனால் எல்லா விஷயத்துலையும் பொறுமையாக நிதானமாக அமைதியாக இருக்கணும். ஷார்ட் டெம்பர் வேண்டாம். அதே மாதிரி மொபைலில் ஓவராக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, சோஷியல் மீடியாவில் டைம் வேஸ்ட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது யாருக்கு? மாணவர்களுக்கு நல்லது. விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்காது. பெண்கள் காதல் விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டிய நாள். சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. திருமணம், விவாகம், கல்யாணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் அவசரம் காட்ட வேண்டாம். 2-3 நாளைக்கு அந்த சம்மந்தமான விஷயங்களை தள்ளி போடுறதுனால எதுவும் ஆக போகிறதில்ல, தள்ளி போடுங்க. அதே மாதிரி வக்கீல்களாக இருப்பவர்கள், லாயராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பயம் நீக்கும் பைரவர் வழிபாடு. பைரவரை ஓம் பைரவாய நமக அப்படின்னு ஒரு 11 முறை சொல்லி வழிபடுங்க. உங்கள் பிரச்சனைகள் உடைய தாக்கம் குறையும். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. சிம்ம ராசி அன்பர்களே, சிறப்பான நாள். நினைத்த காரியங்கள் நல்லபடியாக நடக்கும். குறிப்பாக அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். எலக்ட்ரீஷியனாக, பிளம்பராக, கார்பெண்டராக வேலை செய்பவர்கள், டிரைவராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பெண்கள் நட்புகள் வழியிலே சில நல்ல விஷயங்கள் நடக்கும். காதலர்களுக்கிடையே இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். பிஸ்னஸை பொறுத்தவரையிலே கெமிக்கல் சம்மந்தப்பட்ட, ஃபர்னிச்சர் சம்மந்தப்பட்ட, ஸ்டேஷனரி சம்மந்தப்பட்ட, பிரிண்டிங் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் எல்லாம் நல்லபடியாக நடக்கும். வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும் அப்படின்னு முயற்சி செய்பவர்களுக்கு அது சம்மந்தமான விஷயங்கள் ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். கடன் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கும் தீய பலன்கள் குறைய வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வீரபத்ரர் வழிபாடு. வீரபத்ரருக்கு 2 நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. கன்னி ராசி அன்பர்களே, சுறுசுறுப்பா இருக்க வேண்டிய நாள். எனர்ஜெட்டிக்காக இருக்கணும், பாசிட்டிவாக இருங்க. நாளைக்கு பார்த்துக்கலாம், அடுத்த வாரம் பார்க்கலாம், அந்த விஷயமே வேண்டாம். காரியங்கள்ல இன்னைக்கே இறங்குங்க. வரன்கள் விஷயத்திலே சில பேருக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். மாணவர்கள், குறிப்பாக பள்ளி மாணவர்களுக்கு அருமையான நாள். அதே மாதிரி டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருப்பவர்கள், ஆசிரியர்களாக இருப்பவர்கள், ப்ரொஃபஸராக, டீனாக, ஹெச்ஓடியாக, பிரின்சிபலாக, எஜுகேஷனல் கன்சல்டண்டாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். வீட்டில் சின்ன சின்ன மாற்றங்கள், சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணுவீங்க. அது சம்பந்தமான விஷயங்களில் ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துன்பங்கள் தீர்க்கும் துர்க்கை அம்மன் வழிபாடு. துர்க்கை அம்மனை ஓம் தும் துர்காய நமக அப்படின்னு சொல்லி ஒரு 16 முறை உச்சரித்து வழிபடுங்க, நல்லதே நடக்கும். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8. துலாம் ராசி அன்பர்களே, எதிரிகளுடைய தொல்லை நீங்கும் நாள். எதிரி யார்? எதிரி சில நேரத்தில் நம்ம வீட்டிலே எதிரி இருக்கும். அப்படியா? நிச்சயமாக சில வீடுகள்லேயே நான் பார்த்துருக்கேன், கூட பிறந்தவங்களே சில பேருக்கு எதிரியாக இருக்காங்க. ஆனால் எல்லாரையும் அப்படி நினைக்கவும் கூடாது. சந்தர்ப்ப சூழ்நிலையாக தான் அதை வந்து அப்படி மாற்றுறதுக்கான காரணம். ஸோ அப்படிப்பட்ட எதிரிகளுடைய தொல்லைகள் கொஞ்சம் நீங்கும். மனசில் ஒரு தைரியம், உற்சாகம் பிறக்கும். பெண்களுக்கு ஆரோக்கியம் மேம்படும். குழந்தைகள் விஷயத்தில், பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. சொந்தமாக ஒரு வீடு வாங்கணும், இடம் வாங்கணும்னு முயற்சி செய்பவர்கள் அது சம்பந்தமான விஷயங்களில் உங்களுக்கு ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் pharmacy, medical stores, medical laboratory, hospital, clinic வச்சுருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இனி நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பிரித்திங்கிரா தெய்வ வழிபாடு. உங்கள் பிரச்சனையை தீர்க்கும் வழிபாடு. பிரித்திங்கிரா தேவிக்கு சிவப்பு குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணுறது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9. விருச்சிக ராசி அன்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். யார்கிட்ட விட்டு கொடுத்து போகணும்? உறவுகள்கிட்ட விட்டு கொடுத்து போகணும், நட்புகள்கிட்ட விட்டு கொடுத்து போகணும். ஆனால் விட்டு கொடுத்து போக வேண்டிய விஷயங்களுக்கு மட்டும்தான் விட்டு கொடுத்து போகணும். எல்லா விஷயங்களுக்கும் விட்டு கொடுத்து போனால் அப்புறம் நீங்கள் வந்து லூஸு மென்டல்ன்றுவாங்க. ஸோ அதனால் அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. மாணவர்கள் படிப்பிலே அக்கறை தேவை, கூடுதல் முயற்சி தேவை. CA, ICWA, CFA, ACCA, CAMA, company secretaryship, IAS, IPS, IFS இந்த மாதிரி இப்போ படிப்பு படிக்கின்ற மாணவர்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கும். பெண்கள் புது விஷயங்களில் கவனம் தேவை. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு அஞ்சனை மைந்தன் ஆஞ்சநேயர் வழிபாடு. ஆஞ்சநேயருக்கு நீங்கள் செந்தூரம் சாத்தி வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1. தனுசு ராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள். சின்ன சின்ன விஷயங்களா இருக்கும், அது சக்சஸை கொடுக்கும். அதில் ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சி உங்களுக்கு வந்து சேரும். பிரயாணங்கள், பயணங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். ஏர்போர்ட், ஹார்பர், ஏர்லைன்ஸில் வேலை செய்பவர்கள், ரயில்வே சம்மந்தப்பட்ட துறையில் வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். மாணவர்கள், குறிப்பாக மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அனுகூலமான நாள். பிஸ்னஸை பொறுத்தவரையிலே பங்குதாரர், பிஸ்னஸ் பார்ட்னரோட இந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். ஃபைனான்சியல் கன்சல்டன்சி நடத்துபவர்கள், ஆடிட் ஃபார்ம் வைத்திருப்பவர்கள், அக்கவுண்டிங் ஃபார்ம் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில பேருக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அது மாதிரி மூட்டு வலி, முதுகு வலி, கழுத்து வலி, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நியூரோ சம்பந்தப்பட்ட பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு உங்கள் நோயை தீர்க்கும் தன்வந்திரி பகவான் வழிபாடு. தன்வந்திரி பகவானுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் தத்புருஷாய வித்மகி அமிர்த கலசகஸ்தாய தீமகி தன்னோ தன்வந்திரி பிரஜோதயாது. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. மகர ராசி அன்பர்களே, மறதியால் அவதிப்படும் நாள். வீட்லேயோ ஆஃபீஸ்லேயோ இல்லை சொந்தமாக தொழில் பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல ஏதாவது ஒரு விஷயத்தை, ஏதாவது ஒரு பொருளை மறந்துடுவீங்க. அதனால தான் டாஸ்க் லிஸ்ட்டு போட்டு வச்சுக்கணும். இன்றைக்கி 9 மணிக்கு இது பண்ண போகிறேன், 12 மணிக்கு இது, 2 மணிக்கு இது. ஸோ மறக்கிறதுக்கான வாய்ப்புகளை குறைக்கும். ஒன்று டாஸ்க் லிஸ்ட் பேப்பர்லேயோ இல்லை ஃபோன்லேயோ போட்டு வச்சுக்கோங்க. யோகா, ஆயுர்வேதம், சித்தா, ஹோமியோபதி, யுனானி, வர்மா, ரேக்கி, அக்குபங்க்சர் போன்ற துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். விவசாயிகளுக்கு லாபத்தை தரக்கூடிய நாள். மாணவர்களுக்கு புது முயற்சியிலே முன்னேற்றம் ஏற்படும். ஆன்லைன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு, இன்றைக்கி எல்லாமே ஆன்லைன் மாறிடுது. ஸோ அதனால் ஆன்லைனில் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு புது ஸ்ட்ராட்டஜி மூலமாக நல்ல ஒரு லாபத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ராஜராஜேஸ்வரி அம்பாள் வழிபாடு. ராஜராஜேஸ்வரி அம்பாளுக்கு நீங்கள் 2 நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. கும்பராசி அன்பர்களே, ஏற்றமும் இரக்கமும் உள்ள நாள். ஒரு நாள் ஏறினா ஒரு நாள் இறங்கித்தான் ஆகணும், திரும்ப ஏறணும். ஆனால் ஸோ அப்படிப்பட்ட ஒரு ப்ரோக்ரஸையும் சின்ன ஒரு தடையும் தரக்கூடிய நாளாக இருக்கும். ஜாபை பொறுத்தவரையிலே சாட்டிஸ்ஃபேக்ஷனுங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷனை கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஏழரை சனி நடக்கிறதுனால எல்லா விஷயங்களையும் கொஞ்சம் யோசிச்சு பண்ணுறது நல்லது. சொந்தமாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு மனசில் ஓடும். ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அதில் ஹேண்ட்ஸ் ஆன் எக்ஸ்பீரியன்ஸை வச்சுக்கோங்க. அந்த இடத்துல போய் வேலை பாருங்கள். ஒரு வருஷமோ 2 வருஷமோ வேலை பார்த்து எல்லாத்தையும் கற்றுன்னு நீங்கள் பிஸ்னஸ் பண்ணலாம். ஹோட்டல் நடத்துபவர்கள், ரிசார்ட் வைத்திருப்பவர்கள், லாட்ஜ் வைத்திருப்பவர்கள், பேக்கரி, ஸ்வீட் ஸ்டால் வைத்திருப்பவர்கள், ஃபுட் கேட்டரிங் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இதில் நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு, சிறப்பான வழிபாடு. சிவபெருமானுடைய நாமத்தை சொல்லுங்க, ஓம் நமச்சிவாய. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2.
மீனராசி என்பர்களே, பொறுமையாக இருக்க வேண்டிய நாள். சில விஷயங்கள்ல அவசரம் காட்டாதீங்க, நல்லதுக்கேன்னு எடுத்துக்கோங்க. வண்டி வாகனங்களில் போகும்போது ஓவர் ஸ்பீடு வேண்டாம். வாகனத்தை மாற்றணும், எவ்வளோ நாளைக்கு தான் இந்த பழைய வண்டி வச்சு ஓட்டுட்டு இருக்கிறது? ஒரு வண்டியை கொடுத்துட்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணிவிட்டு வேற ஒரு வண்டி வாங்கிக்கலாம், இல்லை புதுசாக டைரெக்டாக ஒரு வண்டிக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஓடும். அது சம்மந்தமான விஷயங்களில் ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். பேங்க், ஃபைனான்சியல் செக்டாரில் வேலை செய்பவர்கள், இன்சூரன்ஸ் துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். ஐடி துறையில் பணியாற்றுபவர்கள், telecom, BPO, call centre, KPO இந்த மாதிரி துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சில நெருக்கடிகள் இருக்கும், சமாளிச்சிருவீங்க. ஏழரை நடக்கிறதுனால எல்லா விஷயங்கள்லையும் டிசிஷன் எடுக்கிற போது கவனம் தேவை. இந்த வேலையை விட்டு அடுத்த வேலை தேடலாம், அந்த வேலைக்கெல்லாம் போயிடவே போயிடாதீங்க. கையில் இன்னொரு வேலை கிடைக்கிற மட்டும் வேலையை விடாதீங்க. மாணவர்கள் நன்மையான நாள். பெண்கள் நீங்கள் நினைத்ததை சாதிக்கக்கூடிய தைரியத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாவிஷ்ணு வழிபாடு. மகாவிஷ்ணுவுக்கு நீங்கள் புளியோதரை நைவேத்தியம் செய்து வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. நன்றி, வணக்கம்.